பிரியாம்மா, மாமியார் வீட்டுக்கு போயிட்டு நம்ம வீட்டு பெருமையெல்லாம் காப்பாற்றணும், சரியா?
ஆ சரிம்மா.
இங்கே வீட்டில் சாப்பிட்ட தட்டை கூட எடுத்து வைக்க மாட்டேன். உனக்கு ஒரு வேலையும் செய்ய தெரியாது. அங்கே போய் என்ன செய்ய போறேன்னு தெரியலையே.
ஏம்மா, அதை பத்திலாம் நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, நான் எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிடுவேன்.
பிரியாம்மா, அம்மா உனக்கு நிறைய சமையல்லாம் சொல்லி கொடுத்தேன்ல, அதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா? என்னடி ஞாபகம் இருக்கா இல்லையா? இப்படி திருட்டு மொழி முழிக்க, ஏதாவது ஒரு பதில் சொல்லு.
ஏம்மா, நீ சொல்லி கொடுத்த சமையல் தானே, நல்ல ஞாபகம் இருக்குமா.
அன்னைக்கு அம்மா உனக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு ரசம் வைக்க சொல்லி கொடுத்தேன் பாத்தியா, அது நல்லா ஞாபகம் இருக்கா?
எதுக்கு அந்த ரசத்தை நான் வச்சு கொடுத்து என் மாமியார் தின்னுட்டு மண்டையை போடணும்? முத நாள் வீட்டுக்கு போன உடனே நான் கொலை கேஸ்ல ஜெயில போய் உட்காரணும், அதானே உன் திட்டம்?
என்ன பெரியம்மா இப்படி யோசிக்க? அம்மா சொல்லி கொடுத்த அந்த ரசம் ஞாபகம் இருக்கா இல்லையா? இல்லைன்னா மறுபடியும் ஒரு தடவை சொல்லட்டா? அம்மா சொல்லி கொடுத்த மாதிரியே செஞ்சேன்னு வச்சுக்கோயேன், உனக்கு நல்ல பேரும் புகழும் கிடைக்கும்.
ஆ சரிம்மா, நீ சொல்லி கொடுத்த மாதிரியே ரசம் வைக்க.
ஆ இப்பந்தான் நீ ராணிமாவா. அன்னைக்கு ஒரு பாயாசம் வைக்க சொல்லி கொடுத்தேன் பாத்தியா, அதை ஞாபகம் வச்சிருக்கியா?
பாயாசமா? என்ன பாயாசம்? எனக்கு ஒன்றும் ஞாபகம் இல்லையே.
என்ன பிரியாமா இப்படி எல்லாத்தையும் மறந்துட்ட? பெரும் மாமியார் வீட்டில் போய் எப்படி சமைக்க போற? அன்னைக்கு தானே சொல்லி கொடுத்தேன், கத்திரிக்காய் பாயாசம் வைக்க சொல்லி கொடுத்தேன்ல.
என்னது கத்திரிக்காய் பாயாசமா? இவ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா?
ஏம்மா என்னம்மா சொல்லுத? கத்திரிக்காய் பாயாசமா? கத்திரிக்காய் புளிக்குழம்புல சாம்பார்ல தானே போடுவாங்க, பாயாசம் எப்படி செய்வாங்க?
பாத்தியா, அதுக்குள்ள மறந்துட்ட பாத்தியா? அன்னைக்கு தானே சொல்லி கொடுத்தேன், ஒன்று கூட ஞாபகம் இருக்க மாட்டேக்கி. எப்படித்தான் போய் சமாளிக்க போறியோ தெரியலையே. மாமியார் என்னையில காரி துப்புவா, பிள்ளை இப்படி வளர்த்து வச்சிருக்கேன்னு. சரி நல்லா சொல்லுதேன் கேட்டுக்கோ. கத்திரிக்காயையும் முருங்கைக்கீரையையும் போட்டு நல்லா வதக்கணும், சரியா? பிறகு நாலு எலுமிச்சம்பழத்தை அதில் புழிஞ்சு விட்டுட்டு, புழிஞ்சு விடுறது தெரியும்ல, நல்லா வெட்டிட்டு அப்படியே உள்ளே புழிஞ்சிடணும். நல்லா புழிஞ்ச பிறகு நல்லா நிறைய சீனியை போட்டு பிறகு முந்திரி திராட்சை அதெல்லாம் போட்டு வறுத்து போட்டு செய்யணும், சரியா? இப்படி தான் பாயசம் வைக்கணும்.
பெத்த பிள்ளைய கல்யாணம் முடிச்சு வச்சு நல்ல சந்தோஷமா மாமியார் வீட்டுக்கு அனுப்புற அம்மாவை தான் நான் பார்த்துருக்கேன். இவ என் பிள்ளைய கொலகாரியா மாத்தி ஜெயில போட்டுருவா போல.
மாமியார் வீட்டுக்கு போன உடனே மருமகளே முத முதல்ல ஒரு இனிப்பு செய்யுமான்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நீ இந்த பாயாசத்தை செஞ்சு கொடு, சரியா? அப்பந்தான் நல்லா இருக்கும். உனக்கு நல்ல பேரும் புகழும் கிடைக்கணுமா இல்லையா? மாமியார் வந்து உன்னைய நல்லா பாராட்டுவாங்க. அம்மா சொன்ன மாதிரியே எல்லா அளவும் போட்டு கரெக்டாக செய், சரியா? செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது உனக்கு ஏதாவது தெரியல மறந்துட்டுன்னு வச்சுக்கோயேன், அம்மாவுக்கு ஒரு ஃபோன் அடி, நான் எல்லாத்தையும் சொல்லுதேன். இல்லைன்னா வீடியோ கால் போடு, சரியா? நல்லா பார்த்து பார்த்து நான் சொல்ல சொல்ல நீ ஒன்று ஒன்றா செய், சூப்பராக பாயாசம் செஞ்சிடலாமா.
ஆமா பிரியாமா, அந்த பாயசத்தை கரைச்சு கொண்டு வந்து உங்க அம்மா வாயில ஊத்து.
ஏங்க நானா பாயாசம் கேட்டேன்? நான் கேட்கல, அவங்க மாமியாருக்கு கொடுக்க சொல்லுதேன்.
பெத்த பிள்ளைய மாமியார் வீட்டுக்கு அனுப்ப பாக்கியா, ஜெயிலுக்கு அனுப்ப பாக்கியா?
என்ன வாய் ரொம்ப நீளுது? பெத்த பிள்ளையே மாமியார் வீட்டுக்கு அனுப்ப போறேன். அவளுக்கு இந்த மாதிரி புத்திமதியெல்லாம் சொல்லி அனுப்ப வேண்டாமா? பிறகு நாலு பின்ன என்னைத்தானே கேள்வி கேட்பாங்க. ஆ, பிள்ளை எப்படி வளர்த்து வச்சிருக்கா பாரு, ஒரு சமையல் பண்ண தெரியல, ஒன்றும் தெரியலன்னு சொல்லி என்னைய தானே கேள்வி கேட்பாங்க. உங்களுக்கு என்ன வந்துச்சு? நீங்கள் எதுக்கு குறுக்க வரீரு?
நீ ஒன்றும் சொல்லி கொடுக்க வேண்டாம் தாயே, என் பிள்ளை புத்திசாலி, அவ அங்க போய் எப்படியும் சமாளிச்சுக்கிடுவா.
ஏன் இப்போ நான் சொல்லி கொடுத்த பாயசத்தை செஞ்சு அவன் மாமியாருக்கு கொடுத்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன கேடு வந்திருக்குன்னு கேட்க.
உன் சமையலை தின்னுட்டு நான் ஒருத்தன் சாவறது போதாதா? நீ சொல்லி கொடுத்த மாதிரி செஞ்சு அவங்க மாமியார் வேற மண்டையை போடுறதுக்கா? சரி சரி, அந்த கதையெல்லாம் விடு. அங்க சம்மந்தி வீட்டில் எல்லாரும் வெளியே காத்துக்கிட்டு இருக்காங்க, பிரியால அனுப்பி விடு. பிரியாமா, நீ இவகிட்டலாம் பேசிக்கிட்டு இருக்காத, இவ உன்னைய மண்டையை குழப்பி விட்டுருவா. நீ போய் ட்ரெஸ்ஸை மாத்தனா மாத்திட்டு போய் கிளம்பு, மாப்பிள்ளை எல்லாரும் வெளியே காத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ சரிப்பா, நான் கிளம்புதேன்.
இருங்க இருங்க, என்னையும் என் பிள்ளையும் பிரித்து வைக்க பாக்கிறல. உங்களெல்லாம் சும்மா விட்டா சரியா வராது. ஒரு நல்ல மந்திரவாதியை பார்த்து முட்டையை மந்திரிச்சு வச்சாதான் சரியா வரும்.
பிரியாமா, மாமியார் வீட்டுக்கு போன உடனே இந்த அப்பாவையும் அம்மாவையும் மறந்துட மாட்டேல்ல?
ஐயோ என்னப்பா நீங்க இப்படி எல்லாம் பேசுதீங்க, நான் எப்படிப்பா உங்களை மறப்பேன்?
பெரிய தங்கம், தினம் ஃபோன் அடிச்சிருமா. நீ எப்போ ஃபோன் அடிப்பேன்னு அம்மா காத்துக்கிட்டே இருப்பேன்.
சரிம்மா, தினம் ஃபோன் அடிக்கேன்.
சம்மந்தி, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. இவ என் மருமக கிடையாது, எங்க மகா மாதிரி நாங்க நல்லா பாத்துக்கிடுவோம். அது மட்டும் கிடையாது, பக்கத்து ஊர்ல தானே இருக்கோம். நீங்க எப்போனாலும் நினைச்ச நேரத்துக்கு வந்து பாத்துக்கோங்க. அவளும் வாரத்துக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பா உங்க வீட்டுக்கு வந்துருவான்னு. நீங்க அதெல்லாம் பத்தி ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ரொம்ப நன்றி சம்மந்தி, என் பிள்ளைய நல்ல பத்திரமா பார்த்துக்கோங்க.
என்ன சம்மந்தி இப்படியெல்லாம் பேசுதீங்க? எங்க பிள்ளை வேற உங்க பிள்ளை வேறயா? எல்லாம் நம்ம பிள்ளைங்க. நம்ம பிள்ளைங்க ரெண்டும் நல்லா இருந்தா நம்மளுக்கு தானே சந்தோஷம். இங்க ஒரு வாரம் அங்க ஒரு வாரம்னு இருக்கட்டுமே, மாத்தி மாத்தி என்ன குறைஞ்சிர போகுது? இவன் ரெண்டு பேரும் சேர்ந்தே இருக்கட்டும், இங்க ஒரு வாரம் இருக்கட்டும், எங்க வீட்டுல ஒரு வாரம் இருக்கட்டும், அப்படியே இருந்துட்டு போட்டுமே.
இருந்தாலும் பெத்த பிள்ளைய கல்யாணம் முடிச்சு வைக்கும்போது வீட்டை விட்டு போறாள்ல, அது ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. இவ்வளவு நாளா காலுக்குள்ளேயும் கைக்குள்ளேயும் கடந்து இங்கேயே வளர்ந்துட்டாளா, திடீர்னு வீட்டை விட்டு வேற வீட்டுக்கு போறான்னொன்னே மனசு கேட்க மாட்டேங்கி சம்மந்தி.
என்ன தலைவர் நீங்க? ஒரு ஊருக்கே தலைவர், எவ்வளவு தைரியமான ஆளு, இப்படி எல்லாம் கலங்கி போலாமா?
பொம்பளை பிள்ளைய பெற்று வச்சிருக்காருல்ல, கலங்கித்தானே ஆகணும். என்ன சம்மந்தி இப்படியெல்லாம் யோசிக்கிங்க? பொம்பளை பிள்ளைங்க இந்த காலத்துல என்னெல்லாம் சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் இங்கே நாலு ஊர் தாண்டி இருக்கு, அவ வரமாட்டாளா? அவளே நினைச்ச நேரத்துக்கு வண்டி எடுத்துட்டு கார் எடுத்துட்டு வந்துருவா. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. என் மவனும் சேர்ந்து வருவான். ரெண்டு பேரும் நல்லா ஜாலியாக சுத்தட்டும், நல்லா இருக்கட்டும். நம்ம இப்படிலாம் எதுவும் பேசக்கூடாது. கொஞ்ச நாள் போட்டும், மருமக அவளுக்கு பிடிச்ச வேலைக்கு போனா போட்டும், இல்லைன்னா வீட்டில் இருக்கனா இருக்கட்டும். அவளுக்கு என்ன தோணுதோ அதை செய்யட்டும். நான் என் மாவ மாதிரி பார்த்துக்கிடுவேன். நீங்க அவளை பத்தி கவலையே படாதீங்க.
மாப்பிள்ளை, என் மகளை நான் செல்லமா வளர்த்துட்டேன். அவளுக்கு வீட்டு வேலை ஒன்றும் அவ்வளவா செய்ய தெரியாது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு இருக்கா, எப்படியும் செய்ய ஆரம்பிச்சிருவா. நீங்கள் கொஞ்சம் அவளை பத்திரமா பார்த்துக்கோங்க மாப்பிள்ளை. அவளுக்கு எதுவும் வேலைகளை செய்ய சொல்லி ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க. அவளே எல்லாத்தையும் கற்றுக்கிடுவான்னு. வேலை செய்ய தெரியலன்னு அவகிட்ட சண்டை கிண்டை போட்டுறாதீங்க மாப்பிள்ளை.
மாமா என்ன எனக்கு தெரியாத மாதிரி சொல்லுதீங்க? நானும் பிரியாவும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதும். எனக்கு அவளை பத்தி எல்லாமே தெரியும். அது தெரிஞ்சுதானே நான் அவளை லவ் பண்ணேன். ஆ எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும் மாமா. அவ என் உயிர். அவளுக்காக நான் என்னனாலும் செய்வேன். அவளுக்கு வேலை செய்ய தெரியலன்னு இப்ப யார் அழுதா? இங்க அவங்க வீட்டுல வேலைக்காரங்க இருக்காங்க, அவங்க வேலையெல்லாம் முடிச்சிருவாங்க. பிரியா என் கூட சும்மா இருந்தா போதும். அவளுக்கு தோணுச்சுன்னா அவ வேலைக்கு போட்டும், இல்லைன்னா அவளால முடிஞ்சது ஏதாவது இருந்தா செய்யட்டும். எங்க அம்மா கூட பேசிக்கிட்டு வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தாலே போதும்.
சரி சரி, இப்படியே நின்றுக்கிட்டு இருந்தா ஆளாளுக்கு மூஞ்ச மூஞ்ச பார்த்து அழுதுகிட்டு தான் இருப்பீங்க. நல்ல நேரம் போறதுக்குள்ள கார்ல ஏறி உட்காருங்க, வீட்டை பார்த்து போவோம்.
பிரியம்மா, அப்பாவுக்கு ஃபோன் அடின்னு தினம் ஃபோன் அடிச்சிருமா.
ஆ சரிப்பா, தினம் ஃபோன் பண்ணுதே. அம்மாவையும் அண்ணனையும் பத்திரமா பாத்துக்கோங்கப்பா.
சரிம்மா, அதெல்லாம் உங்கள் அப்பாவை நான் பார்த்துக்கிடுதேன். அவர் என்னைய பார்க்க வேண்டாம், நான் அவரை நல்லா பார்த்துக்கிடுவேன். நீங்கள் இருட்டுறதுக்குள்ளே ஊருக்கு போங்க.
எம்மா எப்பா போயிட்டு வரேன் என்ன?
மருமகளே, நீயும் கண்ணு கலங்க ஆரம்பிச்சிட்டியா? என்னம்மா இது இப்படி இருக்கீங்க? சரி, பெத்த பிள்ளைய பிரிஞ்சு இருக்கும்போது அம்மா அப்பாவுக்கு கவலையாக தான் இருக்கும், உனக்கும் கவலையாக தான் இருக்கும். அத்தை உனக்கு அம்மா மாதிரி இருந்து உன்னை நல்லா பார்த்துக்கிடுவேன்னு, நீ ஒரு கவலையும் படாத, நீ நல்லா சந்தோஷமா இருக்கலாம்.
ஆ சரி தே.
என்ன லட்சுமி, ஆளே ஒரு மார்க்கமா தினுசா வந்து உட்காந்துருக்க?
பிறவு என்ன அத்தை பாட்டி, வீட்டுக்குள்ளேயே கிடந்தோன்னா ஒரே குளிரா குளிரு குளிரு குளிருது, வாடை விறக்கி தாங்க முடியல. வெளியே வந்தா ஒரேடியா வெயில் மண்டைய பொழக்கு. அதனாலதான் ஒரு தொப்பியும் கண்ணாடியும் போட்டுட்டு வந்தேன். ஆமா ஆமா, குளிர் ரொம்ப தான் இருக்கு. ராத்திரியெல்லாம் ரெண்டு போர்வையை மூடிக்கிட்டுல தூங்க வேண்டியிருக்கு.
லட்சுமி அக்கா, நீங்கள் இந்த தொப்பியும் கண்ணாடியும் போட்ட உடனே அப்படியே சினிமா நடிகை மாதிரிலாம் இருக்கீங்க.
அப்படியா டி, ரொம்ப thanks D. இதே தொப்பியும் இதே கண்ணாடியும் நான் போட்டு வந்தேன். அப்ப கண் ஆபரேஷன் பண்ணிருக்கான்னு கேட்டாளுக. இப்ப மட்டும் இவ போட்டு வந்திருக்கா, உடனே ஹீரோயின் மாதிரி இருக்கு, சினிமா நடிகை மாதிரி இருக்குன்னு புகழுதாளுக. கண்ணாடி போட்டிருக்கிறது நல்ல குளு குளுன்னு கண்ணுக்கு எதமா இருக்கு. ஆனா முன்னால யார் உட்கார்ந்திருக்கா என்னன்னு ஒண்ணும் தெரிய மாட்டேக்கே.
அப்ப எதுக்கு அந்த கழுதை கண்ணில் மாட்டிக்கிட்டு அலையுத? தூர தூக்கி வீச வேண்டியதானே?
அப்படியே சொல்லுதீங்க அத்தை பாட்டி, தூர தூக்கி வீசிருமா?
ஏக்கா, நீங்கள் இந்த கண்ணாடியை போட்டால் தான் அழகா இருக்கும்னு இல்லைக்கா. நீங்கள் இந்த கண்ணாடியை போடலைன்னாலும் சினிமா நடிகை குஷ்பு மாதிரி தான் இருப்பீங்க. ஒரு சில பேர் இருக்காங்க பார்த்துக்கோங்க, நல்லா முக்காடு போட்டுக்கிட்டு ஊருக்குள்ளே அலைவாங்க. அவங்க தான் இந்த கண்ணாடியெல்லாம் போட்டால் தான் ஹீரோயின் மாதிரி இருக்கும், அதனால ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கெல்லாம் போகும்போது நான் போட்டுட்டு வருவேன்னு சும்மா சீன் போட்டுக்கிட்டு அலைவாங்க. அதெல்லாம் சரியான சீன் பார்ட்டிங்க. நீங்கள் நல்லா அழகா இருக்கீங்கக்கா.
என்ன டி என்னை ஒரேடியா புகழுதீங்க? எனக்கு எதுவும் பின்னால ஆப்பு வைக்க போறீங்களா? என்ன லட்சுமி அக்கா இப்படி எல்லாம் சொல்லுதீங்க? ஆப்பு வைக்கிறதுக்குனே அளவெடுத்து செஞ்ச மாதிரி ரெண்டு பேரும் பின்னால உட்காந்துருக்காளுகள்ல, பிறகு எதுக்கு உங்களுக்கு ஆப்பு வைக்க போறோம்? நீங்க இப்படி எல்லாம் பேசலாமா? அடியே ஒத்தராசா, நீ யாரை பார்த்து பேசிக்கிட்டு இருக்க? ஆப்பு வைக்கிறதுக்கு அளவெடுத்த மாதிரி இருக்குன்னு எங்களை தானே சொல்லுதே. இவளுகளுக்கெல்லாம் வர வர திமிரு கூடிக்கிட்டே போகுது. அதனாலதான் நம்மளையே பார்த்து பார்த்து வம்பிழுக்காளுக. ஐயோ, உங்க ரெண்டு பேரையும் பத்தி அப்படியெல்லாம் சொல்லுவேனாம்மா. எதுக்குமா இப்படிலாம் தப்பா நினைக்கீங்க? பக்கத்து ஊர்ல ஒருத்தி இருக்கா, அவ என்கிட்ட வட்டிக்கு துட்டு வாங்கியிருந்தா திருப்பி தரவே மாட்டேக்கா. அவளுக்கு தான் ஒரு ஆப்பு வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். உன் காதுல ஏதோ தப்பா கேட்டுட்டு போல. இதெல்லாம் நான் நம்பணுமாக்கும்? நீயே ஒரு பிச்சைக்காரி, உன்கிட்ட ஒருத்தி துட்டு வாங்கிட்டு திருப்பி தரலன்னு சொல்லுதே.
என்கிட்டனா என்கிட்ட கிடையாது டி, எங்க அத்தை துட்டு, எங்க அத்தை பென்ஷன் துட்டு வச்சிருப்பாங்கல்ல, அதை அப்பப்போ யாராவது கேட்டால் வட்டிக்கு விடுவாங்க. அதை தான் ஒருத்தி வாங்கிட்டு போனா, பத்தாயிரம் வாங்கிட்டு போனா, இன்னும் வட்டியும் கொடுக்கல துட்டையும் கொடுக்கல. அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்படியா? சரி சரி, நாங்க கூட பின்னால உட்கார்ந்துருந்தோன்னே எங்களை பத்தி தான் பேசுறது போலன்னு நினைச்சிட்டோம். சரி சரி. ஏட்டி, பெரிய மாமியார் வீட்டு கிளம்பிட்டாளாட்டி?
ஆமாக்கா, காலையிலே ஃபோன் அடிச்சிட்டா. இன்னைக்கு கிளம்புவேன்னு சொன்னா இந்நேரத்துக்கு கிளம்பி போயிருப்பா.
சரி, ஒரு வழியா தலைவர் மகளுக்கு கல்யாணம் முடிச்சு அனுப்பிட்டாரு. எல்லாம் நம்ம ஊர்ல ஒரே காதல் கல்யாணமா வருது என்ன? முதல்ல நெட்டச்சி கல்யாணம் முடிஞ்சுது, இப்போ பெரியாளுக்கு முடிஞ்சிருக்கு. அடுத்து யாருக்கு வரப்போதோ தெரியல. அடுத்து யாரு இருக்கா? கல்யாணம் முடியாத பிள்ளை சிம்ரன் மட்டும்தானே இருக்கா, அவளுக்கு தான் அடுத்த கல்யாணம். அது எப்படி சிம்ரனுக்கு நீங்களாம் கல்யாணம் முடிச்சு வைக்க முடியாது? அவளுக்கு இன்னும் மாப்பிள்ளை எல்லாம் பார்க்க நாளாகும்ல. மாப்பிள்ளை எதுக்கிட்டி பார்க்கணும்? அதான் ஆரஞ்சு மண்டையன் இருக்கான்ல. என்ன டீ சொல்லுதீங்க? அதான் சிம்ரனுக்கும் ஆரஞ்சு மண்டையனுக்கும் கல்யாணம் கேன்சல் ஆயிட்டுல. செல்லத்தாயக்கா அவங்க தம்பி மவளை தானே கட்டி வைக்க போறாங்களா?
மாலாக்கா, பப்ளிக் பப்ளிக் பார்த்து பேசுங்க. இந்த கூமுட்டைகளுக்கெல்லாம் நம்ம விஷயம் ஒன்றும் தெரிய வேண்டாம்.
ஆமா, இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் கேன்சல் ஆயிட்டுல, நான் அதையே மறந்துட்டேன். நிச்சயதார்த்தம் முடிஞ்சுதா அந்த ஞாபகத்திலே இருக்கேன், மறந்து போய் தான் சொல்லிட்டேன். சிம்ரன் என்னைய மன்னிச்சுக்கோமா, தெரியாம உன் மனசை கஷ்டப்படுத்தி இருந்தேனே, என்னைய மன்னிச்சிருன்னு. நீ இப்படி சொல்லுத, ஆனா தலைவர் வீட்டு கல்யாணத்துல சிம்ரன் வந்து ஒரு பாவாடை சட்டை தாவணியை போட்டுக்கிட்டு ஆரஞ்சு மண்டையை வாங்கி கொடுத்தது ஆரஞ்சு மண்டையை வாங்கி கொடுத்ததுன்னு எல்லார்ட்டையும் கூப்பிட்டு கூப்பிட்டு காட்டினாலே, என்கிட்டயும் இல்ல காட்டினா. ஏட்டி சிம்ரன், சும்மா கிடக்க மாட்டியோ? எதுக்கு ஆரஞ்சு மண்டையை துணி எடுத்து கொடுத்தான்னு எல்லார்ட்டையுமே சொல்லிக்கிட்டு அலைஞ்சிருக்க? ஓஹோ, நீங்க ரெண்டு பேரும் அப்படி வரீங்களோ? அது என்ன கதைன்னு நான் சொல்லுதேன். என்ன சொல்ல போறீங்க? ஆரஞ்சு மண்டையும் தாவணியும் வாங்கி கொடுக்கல, இவ பொய் சொல்லுதான்னு சொல்ல போறீங்களோ? ஏட்டி, சிம்ரனை பத்தி அதெல்லாம் சொல்லாதீங்க, அவ பொய்யெல்லாம் சொல்ல மாட்டா. ஆரஞ்சு மண்டையன் தாவணி வாங்கி கொடுத்தான்னு சிம்ரன் தானே அவ வாயால சொன்னா. கிறிஸ்மஸுக்கு வாங்கி கொடுத்தான்னு சொல்லியிருப்பாளே, எந்த கிறிஸ்மஸுக்கு வாங்கி கொடுத்தான்னு ஏதாவது சொன்னாளா? இல்ல மாலா, அதெல்லாம் ஒன்றும் சொல்லல. ஆரஞ்சு மண்டையே கிறிஸ்மஸுக்கு தாவணி எடுத்து கொடுத்தான்னு மட்டும்தான் சொன்னா. ஆ, அந்த தாவாணி போன வருஷம் ஆரஞ்சு மண்டையும் வாங்கி கொடுத்தது கிறிஸ்மஸுக்கு. போன வருஷம் கிறிஸ்மஸுக்கு அவங்க அம்மா வந்துட்டாங்கல்ல, அவங்க அம்மா வேற துணி எடுத்து கொடுத்துட்டாங்க. இவங்க கதையெல்லாம் அப்போ அவங்க அம்மாவுக்கு தெரியவும் செய்யாதா, சொல்ல முடியாதுல்ல. பிறகு இது யார் எடுத்து கொடுத்த துணின்னு எதுவும் கேட்பாங்கல்ல, அதனால இவளும் சொல்லலை. அவங்க அம்மா எடுத்து கொடுத்த துணியவே போட்டுட்டா. அந்த துணி சும்மா தானே கிடக்கு, அதுக்குன்னு ஒரு புது துணியை சும்மாவா தூர போட முடியும்? அதனால இந்த வருஷம் என்ன செய்யன்னு போட்டுட்டு அலையுதா. ஓஹோ அப்படியா? நீ சொன்ன பிறகு இப்ப நல்லா புரியுது. நான் கூட ஆரஞ்சு மண்டையன் தான் துணி எடுத்து கொடுத்துட்டான் போல, அதான் கல்யாணம் கேன்சல் ஆயிட்டுல, எப்படி துணி எடுத்து கொடுத்துருப்பான்னு ரெண்டு நாளா போட்டு மண்டையை உடச்சுக்கிட்டே இருக்கேன். ரொம்ப யோசிக்காத செல்வி, மூளை குழம்பி போயிரும். பிறகு பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில தான் கொண்டு சேர்க்கிற மாதிரி ஆயிரும். நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு, நீ எதுக்கு இதெல்லாம் பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்க?
நீ சொல்றதும் சரிதான் மாலா. நான் எதுக்கு இதெல்லாம் போட்டு யோசிச்சுட்டு கிடக்கணும்? எனக்கு தான் மண்டையெல்லாம் வலிக்கி. நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்தா எல்லாம் சரியா இருக்கும். சரி, எல்லாரும் இங்க இருக்கோம். இளிச்சக்கா வேணா ஆளையே காணோம்.
அதான் டி, கல்யாண மண்டபத்துக்கு வந்தா பிறகு அதுக்கு பிறகு அவளை யாரும் பார்க்கவே இல்லையே.
அட ஆமா, சாப்பிட கூட பந்தியில வந்து உட்காரலையே.
சோறு நல்லா இருந்துச்சு, நம்மளுக்கே நல்லா வெட்டு வெட்டுன்னு வெட்டுறதுக்கே நேரம் காணலை. அவங்கள அதனால மறந்துட்டோமே.
என்னாச்சுன்னு தெரியலையேட்டி. தினம் ஒரு தடவையாவது ஃபோன் அடிப்பாங்க. இன்னைக்கு ஃபோனும் அடிக்கல, ஒன்றும் செய்யல. என்ன இருக்கும்?
கல்யாண வீட்டுக்கு அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சதுல உடம்பு சரியில்லாம போயிருக்குமோ? நம்ம வேணா வீட்டில் போய் பார்த்துட்டு வருவோமா?
அப்படித்தான் செய்யணும் டி. ஃபோன் அடிச்சு பாப்போம். எடுக்கலைன்னா நேரா வீட்டுக்கு போயிருவோம்ல. சரி, எல்லாரும் கதை பேசி முடிச்சிட்டு போகும்போது அப்படியே இளிச்சக்கா வீட்டுக்கு போயிட்டு போவோம். இப்போ ரொம்ப போர் அடிக்கி. ஏதாவது விளையாட்டு விளையாடுவோமா? ஆமா ஆமா, எல்லாரும் சேர்ந்து விளையாடலாம், நல்லா ஜாலியா இருக்கும். என்ன டி, சின்ன பிள்ளைல நினைப்பா? ஏழு கழுத வயசாகுது, இப்போ எப்படி ஓடி ஆடி விளையாட முடியும்? எனக்கெல்லாம் ஓடி ஆடி விளையாட முடியாதுமா, மூச்சு வாங்கும்.
ஓடி ஆடி உங்களை யார் விளையாட சொன்னா? நல்லா உட்காந்துக்கிட்டே விளையாடுவோம்.
உட்காந்துக்கிட்டு எப்படி டி விளையாட முடியும் மெண்டலு? ஏக்கா, உட்காந்துக்கிட்டு விளையாடுற விளையாட்டு எவ்வளோ விளையாட்டு இருக்கு. இந்த காதுக்குள்ள பூச்சொல்லி விளையாடுவோம் பார்த்தீங்களா? பிறகு தட்டாங்கல் அது இது நிறைய இருக்குக்கா. பல்லாங்குழி விளையாடலாம், தாயக்கட்டை விளையாடலாம், நிறைய விளையாட்டு இருக்கு.
பேசாம கோழி பரப்பர கொக்கு பரப்பர அது விளையாடுவோமா?
ஏட்டி, இந்த விளையாட்டு நான் சின்ன பிள்ளையில விளையாண்டுருக்கேன். கோழி பரபர கொக்கு பரபரன்னு சொல்லுவோமே, அதானே? எனக்கு நல்லா பிடிக்குமே. ஆ, அந்த விளையாட்டு சூப்பரா இருக்கும், அதே விளையாடுவோம்.
சரி டி, அப்ப அந்த விளையாட்டை விளையாடுவோமா?
சரி, யாரு முதல்ல ஆரம்பிக்க?
லட்சுமி அக்கா, உங்களுக்கு தான் இந்த விளையாட்டு நல்லா பிடிக்கும்னு சொன்னீங்கல்ல, நீங்களே ஆரம்பிச்சு விட்டுருங்க.
சரி, அப்ப நீங்க எல்லாரும் ஒரு பக்கம் உட்காந்துக்கோங்க, நான் ஒரு பக்கம் உட்காந்து எல்லார்ட்டையும் கேள்வி கேட்கேன். சரி, இப்ப ஏதாவது ஒரு பெயர் சொல்லுவேன். அது பறக்கிற பொருளா இருந்துச்சுன்னா எல்லாரும் பரபரன்னு சொல்லணும். பறக்காத பொருளா இருந்துச்சுன்னா அமைதியா இருக்கணும். அந்த நேரத்துல யாராவது பரபரன்னு தெரியாம சொல்லிட்டீங்கன்னா அவங்க அவுட்டு. சரியா?
வெறும் அவுட்டுன்னு சொன்னா எப்படி? தோத்தவங்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டாமா?
என்ன டீ, இது வெறும் விளையாட்டு தானே, இதுக்கு தண்டனை எல்லாம் எதுக்கு?
தண்டனைன்னு கொடுக்க வேண்டாம், ஆனால் தோத்து போனவங்க ஏதாவது ஒன்று செய்யணும்ல.
நான்லாம் இந்த விளையாட்டுல தோத்ததே கிடையாது. இவளுகளெல்லாம் மாட்டி விடுறதுக்கு எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்தி இவளுகளுக்கெல்லாம் நல்ல தண்டனையா கொடுக்கணும். சரி, அப்ப தோத்து போனவங்க என்ன செய்யணும் நீங்களே சொல்லிருங்க டி. தோத்து போனவங்க என்ன செய்யணும்னு நான் சொல்லுதேன். ஆ சரி ராதா, நீயே சொல்லு. தோத்து போனவங்க அடுத்த முறைக்கு தண்ணி வரும்ல, அப்ப ஜெயிச்சவங்க எல்லாரும் வீட்டுக்கும் ஆளுக்கு ஒரு குடம் தண்ணி எடுத்து கொண்டு போய் கொடுக்கணும்.
ராதா, உன் ஐடியா சூப்பரு. எங்க வீட்டில் மூணு பேர் இருக்கோம். நான், எங்க அத்தை, சிம்ரன் மூணு பேர். அப்ப மூணு குடம் தண்ணி கொண்டு வந்துருன்னே.
நான் எதுக்கு தண்ணி கொண்டு வரணும்? தோக்க போறது நீ தானே. எல்லா வீட்டுக்கும் தண்ணி கொண்டு வர்றதுக்கு ரெடி ஆயிரு.
பாப்போம் பாப்போம், யார் தோக்கான்னு பாத்துருவோம்.
நான்லாம் இந்த விளையாட்டுல தோத்ததே கிடையாது, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோ.
பார்க்கத்தானே போற இந்த மாலாவோட ஆட்டத்தை.
சரி சரி, நான் ஆரம்பிக்க போறேன். எல்லாரும் திரும்பி உட்காருங்க.
கொக்கு.
பர பர
கரெக்டா சொல்லிட்டீங்க. அடுத்து மைனா.
பர பர
சிங்கம். எல்லாரும் உசரா இருக்காளுகளே. எவ்வளவு ஒருத்தி பரபரன்னு சொல்லுவா, மாட்டி விட்டுறலான்னு பார்த்தா எவ்வளவு மாட்ட மாட்டேக்காளே. பட்டாம்பூச்சி.
பர பர
பச்சை கிளி.
பர பர
தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை. சரி, என் கேள்வி முடிஞ்சது. நீங்க எல்லாரும் ஜெயிச்சிட்டீங்க டி. அடுத்து வேற யாராவது வந்து கேளுங்க. வேற யாராவது என்ன கேக்குறது? அடுத்து நான் தான் கேட்பேன். சரி மாலா, அப்பனா நீ முன்னால வந்து உட்காரு, நான் அங்க வந்து உட்கார்ந்துக்கிடுதேன். சரி, இப்ப நான் கேள்வியை கேட்க ஆரம்பிக்க போறேன். ஆரம்பி ஆரம்பி. எப்படி நீ தான் தோக்க போற, எல்லா வீட்டுக்கும் தண்ணி எடுத்து கொடுக்க போற. பிறகு என்ன கேள்வி யாரு கேட்டா என்ன? கேளு கேளு. கொக்கரக்கோ கோழி.
பர பர
கொள்ளிவாய் பிசாசு.
பர பர.
ஏ நெட்டச்சி, நீ அவுட்டு அவுட்டு.
நான் எதுக்கு அவுட்டு? கொள்ளிவாய் பிசாசு தானே சொன்னீங்க. பேய் பிசாசெல்லாம் பறக்கும்ல. சந்திரமுகி பேய் நம்மளை என்னமா பறந்து பறந்து அடிச்சுது, மறந்துட்டோ?
ஒழுங்கா விளையாட தெரிஞ்சவளை கொண்டு வந்து உட்கார வைக்கணும். இவளெல்லாம் விட்டா இவ எப்படி கேப்பா? இவெல்லாம் கேள்வி கேக்குற ஆளா? தூர போம்மா, நாங்க யாராவது வந்து கேள்வி கேட்கோம். சரி சரி, கோச்சுக்கிடாதீங்க, இன்னும் ஒழுங்கா கேட்க. வெட்டுக்கிளி.
பர பர.
காண்டாமிருகம். பர பர. மாட்னியா மாட்னியா மாட்னியா, சிக்கிட்டாளே இந்த ராதா என் வலையில. மீனை போல நான் புடிச்சு தூக்கி வீச போறேன். என்ன, நான் மட்டும் தானே கரெக்டா பதில் சொன்னேன்? இவங்க எல்லாம் சும்மா பேசாம உட்கார்ந்து இருந்தாங்க. அப்ப இவங்க எல்லாரும் தானே தோத்துட்டாங்கன்னு அர்த்தம். அடியே, நீ தானே தோத்த, நீ தானே பரபரன்னு சொன்ன. ஆமா, நான் தானே பதில் சொன்னேன். நீங்க யாரும் சொல்லல. அப்ப நான் தானே ஜெயிச்சேன், நீங்க எல்லாரும் தோத்துட்டீங்கல்ல. காண்டாமிருகம் எந்த ஊர்ல பறக்கும்? அதான் மரத்துக்கு மரம் தாவி தாவி போகும்ல, அப்ப அது பறக்கிற மாதிரி தானே. அடியே கிறுக்கச்சி, மரத்துக்கு மரம் தாவி போறது குரங்கு. ஆமா, அதைத்தானே நானும் சொன்னேன். மரத்துக்கு மரம் தாவி போகுது இல்ல, அப்ப பறக்கிறது அதுவும் ஒண்ணுதானே. நான் கரெக்டா தானே சொல்லியிருக்கேன். லூசு பிடிச்ச ராதா, நான் சொன்னது காண்டாமிருகம், நீ சொன்னது காட்டு குரங்கு. அதான் ரெண்டுலயும் காக்கான்னு முன்னால வருதுல்ல, காக்கா பறக்கும்ல, அதை வச்சுக்கோங்க. அடிய மெண்டலு, என்ன டிக்கி இருக்கு மாதிரி உளறிக்கிட்டு இருக்க? அதை வச்சுக்கோ இதை வச்சுக்கோன்னு நீ தோத்துட்டேன்னு ஒத்துக்கோ. நான் எதுக்கு ஒத்துக்கிடணும்? நான் ஒத்துக்கிட மாட்டேன்பா. நான் கரெக்டா தான் பதில் சொல்லியிருக்கேன். நீங்க எல்லாரும் சேர்ந்து தான் தப்பா சொன்னீங்க. நீங்க எல்லாரும் சேர்ந்து தான் தண்ணி எடுக்கணும். என் வீட்டுக்கு எல்லாரும் சேர்ந்து ஆளுக்கு ஒவ்வொரு குடம் தண்ணி கொண்டு வந்து கொடுத்துருங்க. அடியே மூளை இல்லாத முனியம்மா, காண்டாமிருகம்னா என்னதுன்னு உனக்கு தெரியாதா? முன்ன பின்ன பார்த்தது இல்லையா? நம்ம மிருக காட்சி சாலைக்கு போயிருக்கும் போது பார்த்தோம்ல, நல்ல கருப்ப குண்ட எரும மாடு மாதிரி ஒண்ணு இருந்துச்சே, நடக்க முடியாம நடந்து நடந்து போய்கிட்டு இருந்துச்சே, நீ பார்த்தது இல்லையா? என்ன செல்வி சொல்லுத? அப்பனா காண்டாமிருகம் பறக்காதா?
விளங்கிரும்.
தோத்து போயிட்டா ராதா. எல்லார் வீட்டுக்கும் ஆளுக்கு ஒரு குடம் தண்ணி எடுத்து கொண்டு வந்து தருவா.
மருமோளே, நம்ம வீட்டுக்கு மூணு கூட வந்து சேரணும், மறந்துடாத.
ஆ சரித்தே, மறக்க மாட்டேன். தண்ணி கொண்டு வரலன்னு அவளை சும்மா விட்டுருவேனாக்கும். அவ வீட்டுல போய் குடுமையை பிடிச்சி ஆஞ்சிட மாட்டேன். விளையாடுவோம் போட்டி வைப்போம்னு இவளுக சொன்னாலுக. தண்டனை கொடுக்கணும் தண்ணி பிடிக்கணும்னு நான் தான் சொன்னேன். கடைசியில் அந்த தண்டனையில போய் நானே சிக்கிக்கிட்டேனே. லட்சுமி ஆண்டி, நம்ம தான் ஜெயிச்சிட்டோம்ல, பிறகு எதுக்கு வெறி பிடிச்ச டைனோசர் மாதிரி மூஞ்ச உருன்னு வச்சுக்கிட்டு இருக்கீங்க? பிறகு என்னடி, அவ காண்டாமிருகம் பறக்குங்க, சுத்த மூளை இல்லாதவளால இருக்கா.
அவ தான் ஒரு பைத்தியக்காரி, மூளை இல்லாம பேசிக்கிட்டு இருக்கான்னா நீ எதுக்கு கோவப்படுத? பேசாம இரு.
அதான் அத்தை பாட்டி, அவ தோத்ததுக்கு நம்ம எதுக்கு கவலைப்படணும்? நம்மளுக்கு ஒரு குடம் தண்ணி லாபம். ஐயோ வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா, எல்லாரும் இடத்த காலி பண்ணுங்க, வீட்டை பார்த்து ஓடுங்க. யாரடி வந்துட்டா? சந்திரமுகி பேய் எதுவும் வந்துட்டா? எதுக்குடி இப்படி கத்துதே?
அட, இது அந்த சாக்லேட் பைத்தியம்ல.
என்னடி சொல்லுதீங்க, சாக்லேட் பைத்தியமா? ஏக்கா அந்த ரெண்டு ரூபா பைத்தியம் தெரியும்ல, மீன் கடையில் ஒரு தடவை உங்களை போட்டு பாடா படுத்துனுச்சே, அந்த பைத்தியத்தோட அம்மா இது. இது ஒரு சாக்லேட் பைத்தியம். ஐ சாக்லேட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ஆண்டி எல்லாருக்கும் சாக்லேட் தருவாங்களோ? அடியே அவ சாக்லேட் தரமாட்டா, சாக்லேட் ஓன்ட்ட கேப்பா, நீ குடுக்கலைன்னா உன் காதை பிடிச்சு கடிச்சு வச்சிருவா. ஏட்டி என்னட்டி சொல்லுத, சாக்லேட் குடுக்கலன்னு யாராவது காதை போய் கடிப்பாங்களா? இந்த அக்கா பார்க்க எவ்வளவு அழகா இருக்காங்க பத்தியா? நல்லா ரெட்டை சட்டை போட்டுக்கிட்டு, நல்லா சேலை கட்டிக்கிட்டு, கை நிறைய வளையல் போட்டுக்கிட்டு நல்லா அழகா இருக்காங்க. இவங்கள போய் கடிப்பாங்கன்னு சொல்லுதே. அடியே குந்தாணி, எதுக்கு ஏன் மேல ஏறி உட்கார்ந்திருக்க? தூர போ.
எத்தே சாக்லேட் தாங்க.
என்னது சாக்லேட் வேணுமா? யார்கிட்ட வந்து என்ன கேட்டுக்கிட்டு இருக்க? குடுமையை பிடிச்சு ஆஞ்சிட்டு விட்டுருவோம் பாத்துக்கோ, தூர போயிரு.
எத்தே சாக்லேட்டு நல்லா இருக்கும், சாக்லேட்டு தாங்க.
அடியே ரெட்ட குடுமி, நானே ஏற்கனவே கடுப்புல உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். இவளுகிட்ட போட்டியில தோத்துட்டேன்னு நீ வேற கடுப்பை கிளப்பிக்கிட்டு இருக்காத, தூக்கி தூர வீசிடுவேன், ஓடி போயிரு.
எனக்கு சாக்லேட்டு வேணும் தே, சீக்கிரம் தாங்க.
சாக்லேட்டும் கிடையாது, ஒரு குச்சி மிட்டாயும் கிடையாது, இடத்த காலி பண்ணு.
சாக்லேட் தரமாட்டியா? அப்பனா நல்ல கழுத்திலே கடிக்கேன், வாங்கிக்கோ. ஔ ஔ ஔ ஔ.
யாத்தே கழுத்தை கடிக்காளே, எல்லாரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காளுகளே. உடுட்டி உடு, கழுத்தை உடுட்டி வலிக்கி.
கழுத்தை கடிச்சிட்டேன், கழுத்து டேஸ்டாவே இல்லை. அடுத்து மூக்கை கடிக்க போறேன்.
மூக்கு மட்டும் என்ன டேஸ்டாவா இருக்க போகுது? மூக்குல இருந்து சளி மட்டும்தான் வரும்.
பரவாயில்ல, அப்ப நான் மூக்கை கடிச்சு துப்பிடுறேன். சளியும் இருக்காது, மூக்கும் இருக்காது.
யாத்தே என் மூக்க கடிச்சு தொலைச்சிடாதம்மா, மூக்கு மூலியமா லட்சணமா இருக்கான்னு எல்லாரும் சொல்லுவாங்க. பிறகு என் மூக்க கடிச்சிட்டீங்கன்னா மொழி மட்டும்தான் இருக்கும், மூக்கு இருக்காது. தயவு செஞ்சு என்னைய விட்டுரு.
அப்ப காதை கடிக்கேன், காதுல தான் நல்லா லோலாக்கு போட்டிருக்கேன், நல்லா கடிச்சா நல்லா டேஸ்டா இருக்கும். ஔ ஔ ஔ ஔ.
எம்மா பாதகத்தி சோழிய முடிச்சிட்டாளே, போச்சே போச்சே போச்சே.
அடுத்து கிளி பச்சை சேலை கட்டின அக்கா, நீங்க சாக்லேட் வச்சிருக்கீங்களா?
என்னது அடுத்த கிளி பச்சை சேலையா? அது நான் தானே.
ஏக்கா சாக்லேட் வச்சிருக்கீங்களா? நல்லா கொழுக்கு மொழுக்குன்னு குண்டா இருக்கீங்கல்ல, அப்பனா சொருக்கு பையில சாக்லேட் வச்சிருப்பீங்கல்ல, எடுத்து தாங்க.
யாத்தாடி இன்னைக்குன்னு பார்த்து கிளி பச்சை கலர்ல ஒரு சேலை கட்டிட்டு வந்தது குத்தமாமா? நான் இந்த ஏரியாலே இருக்க மாட்டேன். அடியே கழுத்து மூக்கெல்லாம் வேணும்னா ஓடுங்கடி.
என்ன எல்லாரும் ஓடுதாவோ? ஏக்கா நீங்க நல்லா அழகா இருக்கீங்களே, நீங்க சாக்லேட் வச்சிருக்கீங்களா?
என்னக்கா எந்திரிச்சிட்டீங்க? சாக்லேட் பேண்ட் பாக்கெட்ல வச்சிருக்கீங்களோ? எடுத்து தாங்க.
ஏம்மா தாயே, என்ன அக்கான்னு கூப்பிடாதம்மா, வேணா பாட்டின்னு கூப்பிட்டுக்கோ. நான் இந்த இடத்துல இருக்க மாட்டேன், நான் ஓடிட்டேன்.
ஏக்கா முக்காடு போட்ட அக்கா, ஒருத்தட்டையும் சாக்லேட் இல்லை போல, எல்லாரும் ஓடிட்டாங்க. அப்ப நான் உங்களையும் என்ன கொஞ்சம் கடிச்சுக்கிடட்டா?